தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 52. அறைக்குள்ளிருந்து மகனும் தகப்பனும் படுக்கையிலேயே கிரிக்கெட் விளையாடும் சத்தம் வெளியே காது கிளிய கேட்டது. சிக்ஸர், ஃபோர், அவுட் என்று அவ்வப்போது பொருட்கள் டமடமவென என்று விழும் சத்தமும் பொருட்கள் உடைந்து நொறுங்கும் சத்தமும் கேட்டுக்கொண்டே இருந்தது. யோ, ஒரு பந்தை கேட்ச் பண்ண முடியல, நீ எல்லாம் ஒரு முதல்வராயா? காலை கையை உடச்சு படுக்கையில போட்டுட்டு பந்தை கேட்ச் புடினா எப்படிரா முடியும்? குட்டி சைத்தான், எனக்கு எட்டாத இடத்துல பந்தை போட்டா எப்படி பிடிக்க முடியும்? கை கெட்டுற தூரத்துல போடுறா குட்டி சைத்தான் என்று தீயவன் குரல் வந்தது வெளியே. அப்படித்தான் போடுவேன், முடிஞ்சா புடி, இல்ல அவுட் ஆகு. நான் தோக்கணுமா? முடியாதுடா, நீ போடு, எப்படி நான் பிடிக்கிறேன்னு பாரு என்று இருவருமே சண்டை போட்டுக்கொண்டே கேலி பேசும் குரல் மாடியில் கால் வலிக்க நின்று கேட்டுக்கொண்டிருந்த துளசிக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. அறைக்குள் போனால் இந்த குரல் கூட அவள் காதில் கேட்காதே. அங்கே உள்ளே போய் அடைத்து கொண்ட கணவன் முகத்தையும் பார்க்க முடியவில்லை, தன் பிள்ளையின் முகத்தையும் பார்க்க முடியவில்லை. நின்ற இடத்திலேயே நின்று அவர்கள் அறையை வேவு பார்க்க வைத்து விட்டார்கள் இருவரும். அவ்வப்போது கீழே நின்ற தேவகிக்கோ ஒரே சிரிப்பு. காதல் இல்லாமல் பாசம் இல்லாமல் இருவரும் தனித்தனியாக இருக்கும் பொழுது வருத்தமாக இருந்தது. இரு பக்கமும் காதலை வைத்துக்கொண்டு அங்கேயும் இங்கேயும் பிடித்து இழுத்து கொண்டு நிற்கும் பொழுது சிரிக்கத்தான் தோன்றியது. எப்படியோ வாழ்ந்துடுங்க, இவனுக்கு இவதா லாய்க்கு, கடிவாளங்கட்டி இழுத்துட்டாளே என் செல்ல மருமக என்று நெட்டி முறித்தார் அவர். அன்புக்கு மட்டுமே அடிபணிவேன் என்று நின்ற அவள் குணத்தால் தான் அவன் மடிந்தது. இல்லை போடி என்றுதான் போயிருப்பான். டேய் துவா, உன்னை தாண்டா கூப்பிட்டுட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா, கேக்குதா இல்லையா என்று துளசி இன்னும் சத்தம் போட்டு கூப்பிட்டாள். கணவன் கதவை திறப்பானா? இன்னொரு முறை அவனை பார்க்க வாய்ப்பு கிடைக்குமா? எங்கெல்லாம் காயம் பட்டிருக்கிறது, அது எல்லாம் மாறி இருக்கிறதா, சரியாகி விட்டானா என்று தூரத்திலிருந்தாவது பார்க்க ஆசை அவளுக்கு. ஆனால் அதுவும் காணல் நீர் போல, நீ அங்கே இரு, நான் இங்கேயே இருக்கிறேன் என்று எல்லைக்கோடு வகுத்து விட்டானே கணவன். டேய் துவா என்று இன்னும் சத்தத்தை அவள் கூட்ட, அம்மா நான் அப்பா கூட இருக்கேன், என்ன விஷயம்? உள்ளிருந்தே மகன் குரல் வர, இங்கு வந்து சாப்பிட்டுட்டு போ. நான் அப்பா கூடவே சாப்பிட்டுக்கிறேம்மா. அது உன் ஸ்கூல்ல இருந்து 2 தடவை ஃபோன் போட்டுட்டாங்க, வீட்டு பாடம் எதுவுமே செய்யாம அப்படியே இருக்கான், அதையாவது வந்து முடிச்சுட்டு போடா. சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு, என் அப்பாவே இந்த நாட்டோட முதல்வர், என்ன யாரும் ஹோம்ஒர்க் செய்ய சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம்னு அப்பா சொல்ல சொன்னாருமா. அப்பா முதல்வராகவே இருந்தாலும் நீ அந்த ஸ்கூலுக்கு மாணவன் தானே, வந்து படிக்கிற வழியை பாரு, விளையாடினது போதும் என்று கண்டனமாகவே இவள் குரல் போக, அதெல்லாம் வர முடியாதுன்னு அப்பா சொல்ல சொன்னாரு, நான் அப்பா கூட தான் இருப்பேன், அங்க வந்தா நீ என்ன படிக்க சொல்லுவ. டேய் துவா, இப்ப வரப்போறியா இல்ல பல்லெல்லாம் கழட்டி எடுக்கவா? எங்க என் மேல கைய வச்சு பாருங்க பாப்போம், என் அப்பா உங்களை உண்டில்லைன்னு ஆக்கிருவாரு. பின்னாலிருந்து மகனுக்கு ரவுடித்தனத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறான் தகப்பன் என்று புரியாதவள் இல்லையே, பல்லை கடித்தாள் அவள்.
அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்தலான்னு நினைக்கிறீங்களா? போகட்டும் போகட்டும், எத்தனை நாளைக்கு இந்த விளையாட்டு தொடருதுன்னு நான் பார்க்கறேன். மதிய சாப்பாடு தீயவன் அறைக்குள் போனது. இரவு சாப்பாடும் அறைக்குள் தான் போனது. அப்படியும் மருத்துவர்கள் காலையும் மாலையும் வந்து அவனை செக் செய்ய அந்த அறைக்குள்ளேயே போய்விட்டு வந்துவிட்டனர். இவன் வெளியே வருவான் வருவான் என்று காத்து நின்ற துளசியின் கால்கள் தான் வலித்து போனது. புருஷன் திருமுகம் பார்க்க அரிதிலும் அரிதாகி போனது. இவள் அந்த அறை பக்கம் போனாலே பிஏ தன் பணியை செவ்வனே ஆற்றுவான். அப்படியே குறுக்காக மறைத்து கொண்டு, மேடம் உங்களை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சார் கண்டிப்பா சொல்லியிருக்காங்க, நீங்க அந்த பக்கமா போங்க என்று விரட்டாத குறையாகவே விரட்டி அடிக்க துளசிக்கு எதையாவது தூக்கி போட்டு உடைத்து அத்தனை பேரையும் உண்டில்லை என்று ஆக்க வேண்டும் போல இருந்தது. இங்கு தேவகியோ ஊமையாக சிரித்து கொண்டே அறை வாசலில் நிற்க, இப்ப எதுக்கு சிரிக்கிறா தாச்சி? அவர் நினைச்சது மாதிரி என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா இருப்பாரு. உனக்கு அந்த கவலையா, இல்ல உன் புருஷன் முகத்தை காட்ட மாட்டேங்கிறான்னு கவலையா? அவர் முகத்தை பார்த்து நான் என்ன செய்ய போறேன் என்று துளசி தடுமாறிக்கொண்டே கூற, அது சரிதான், அவன் முகத்தை பார்த்து நீ என்ன செய்ய போற, அதைத்தான் அவனும் சொல்றான். உன் முகத்தை பார்க்க அவனுக்கு பிடிக்கலையாம். இன்னும் 2 நாள் இங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு அதுக்கு பிறகு OMR பக்கத்துல வாங்கி போட்டிருக்கானே அவன் பங்களா, அங்க மகனை கூட்டிட்டு போக போறானா. எதே? உன் மகன் வேணும்னா இங்கேயும் அங்கேயும் இருந்துக்கட்டும், இனிமே இவ எனக்கு செட் ஆக மாட்டா, மொத்தமா வெட்டி விட்டுடலான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு என்னவோ கூடிய சீக்கிரத்துல உன்னை விவாகரத்து பண்ணிடுவான்னு தோணுது என்று அத்தாச்சியின் கன்னத்தை வலிக்க பிடித்து கிள்ளி பிடுங்கிய துளசியோ, எதே என்னை விவாகரத்து பண்ண சொல்லு பார்க்கலாம், உன் மகனுக்கு பல்லானது பல்லானது இருந்தா தானே அடுத்த கல்யாணம் பண்ணி தங்கச்சி தம்பிலாம் பெத்து கொடுப்பாரு, எல்லாத்தையும் கடிச்சு கொதறிடுவேன்னு சொல்லிடு. இந்த ஒரு ஜென்மம் இல்ல, 7 ஜென்மம் எடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலையும் இந்த துளசி தான் அவருக்கு பொண்டாட்டியா வரணும். அப்படியும் எவளையாவது மாதிரி கட்டலாம்னு நினைச்சாருன்னு வெய்யி, இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போகலான்னு நினைச்சாருன்னு வெய்யி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று பத்திரகாளி போலவே அத்தையிடம் ஆடி தள்ளிவிட்டு போனாள் அவள். அதற்கு சிரித்த தீயவனோ திரையில் சண்டை போடும் மனைவியை உதட்டை பிதுக்கி பார்த்தான். தீயவன் வீடு முழுக்க மாட்டியிருந்த CCTV அனைத்தையும் தன் அறை உள்ளே இருந்த மிகப்பெரிய டிவியில் பார்த்து கொண்டே அங்கே தூங்கும் மகன் தலையை தடவி விட்டபடி இருந்த தீயவன் தான் மனைவி ஆடிவிட்டு போகும் சலங்கையாட்டத்தில் சிரித்து கொண்டே அப்படியே திரையில் அவளை மட்டும் ஜூம் பண்ணி பார்த்தான். ஒத்த பொண்டாட்டிக்கு நேசம் கொடுக்க துப்பில்ல, அவளை நோகாம வச்சுக்க வக்கில்ல, 4 கல்யாணம் பண்ணி கிழிச்சு தள்ளிடுவாரு என்று திட்டிக்கொண்டே துளசி பின்னழகு தடக் தடக் என்று ஆட மாடியேறி போனவள் திடீரென்று சுற்றி முற்றி பார்த்துவிட்டு தீயவனின் ஆளுயர படத்தில் ஒரு குத்து குத்தியவள், எப்படி எப்படி என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கட்டுவியா நீ? மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்களோ? கடைசி வரைக்கும் இப்படி தனித்தனியாவே இருந்தாலும் இருப்பேனே தவிர உங்களை மட்டும் சந்தோஷமா இன்னொருத்தி கூட வாழ விட மாட்டேன் என்று கோபத்தில் தொடங்கி உதடு துடிக்க சொல்லிவிட்டு அவன் படத்தில் தோள்பட்டையில் இருந்த சின்ன அழுக்கை தன் முந்தானை எடுத்து துடைத்து விட்டவள், உங்களுக்காக இத்தனை நாளா காத்திருந்த இந்த பொண்டாட்டிய பார்க்கணும்னு தோணாம உள்ள போயிருந்துக்கிட்டீங்களே. போங்க போங்க, நீங்க என்னை தேடி வராம நானும் உங்களை தேடி வரமாட்டேன். நீங்களா நானானு பார்த்துருவோம். நீ இறங்கி வந்தா நான் இறங்கி வருவேன். நீங்க அப்படியே காதலை தந்தா நானும் தருவேன். நீங்க அன்பை தந்தா நான் அன்பை தருவேன். நான் ஓசியா காதலை தந்ததுனால தானே அதோட அருமை தெரியல. நீ கொடு, நான் கொடுக்குறேன். இனிமே எதுவுமே நீங்க தராம நான் தரமாட்டேன் என்று துளசி முகத்தை சுளித்து கொண்டே கூற, அங்கோ அவள் பேசிய பேச்சு அனைத்தும் இங்கே இவன் டிவியில் அப்படியே அப்பட்டமாக ஓடிக்கொண்டிருக்க, உதட்டை சுளித்து அவனிடம் கோபம் கொண்டு நிற்கும் பெண் கோழியின் அடங்கா கோபத்தில் இவன் பலமுறை சிலிர்த்து சிலிர்த்து அடங்கினான். அவளுக்குத்தான் இவன் தரிசனம் கிடைக்கவில்லை. இவனுக்கோ அவள் ஒவ்வொரு அசைவும் இங்கிருந்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறான். காதலை விட அவளின் அருகாமை போதும், நேசத்தை விட அவளோடு வாழும் இந்த வாழ்க்கை போதும், எல்லாவற்றையும் விட இவர்கள் இருவரும் போதும் என்ற ஜென்னிலைக்கு வந்துவிட்டான் அவன். இவர்கள் இருவரும் அவனோடு கூடவே இருந்தாலே வாழ்க்கையை ஜெயித்துவிட்ட பரிபூரணம் அவனுக்கு கிடைத்துவிடும். பேராசை கொண்டவனை ஆசையை துறக்க வைத்து விட்டார்கள் பேரன்பு கொண்டவர்கள். நடு இரவு முதல்வர் இல்லமே நிசப்தமாக கிடந்தது. மெல்ல மெல்ல ஒரு உருவம் தீயவனின் அறையை நோக்கி அடிமேல் அடி வைத்து நகர்ந்து வந்தது. கிரீச் என்று அவன் கதவு திறந்து அவ்வுருவம் உள்ளே நுழைய எங்கும் இருட்டு. படுக்கை மீது தீயவனும் மகனும் போர்வை உள்ளே தூங்கிக் கொண்டிருக்க போர்வையை விலக்கியது அவ்வுருவம். திடீரென அறையெங்கும் வெளிச்சம் பரவ அந்த உருவம் பதறிப்போய் படுக்கையை பார்க்க தீயவன் படுத்திருந்த இடத்தில் தலையணை கிடக்க, இங்க என்ன பண்ற என்ற தீயவனின் குரலில் படுக்கை அருகே நின்ற துளசி திரும்பி கணவனை பார்க்க சுவற்றில் கையை கட்டிக்கொண்டு எதிரே கிடந்த டிவியை கண்ணை காட்டினான் அவன். அத்தனை அறையும் அவன் கட்டுப்பாட்டில் இருந்தது. மனைவி அத்தனை பேரும் தூங்கிய பின்னர் அவன் அறையை தேடி வருவாள் என்று தெரிந்தே காத்திருந்தான் போல. பதுங்கி பதுங்கி மனைவி வரவும் தலையணையை போர்வையை கொண்டு மூடிவிட்டு தீயவன் கதவின் பின்னே பதுங்கி கொண்டான். பிடிப்பட்ட உணர்வில் துளசி திரு திருவென்று பார்க்க தீயவன் உதட்டிலோ நாவை ஒதுக்கி சிரித்து, இங்கென்ன பண்றேன்னு கேட்டேன். அது என் மகனை தூக்கிட்டு போக வந்தேன். ஓ, இது என் மகன், உனக்கு வேணும்னா வேற பெத்துக்க. எனக்கும் இதுதான் மகன், இது போதும், தூக்கிட்டு போறேன். துவாரகனை குனிந்து அவள் தூக்க போக அவள் அருகே வந்து நின்ற தீயவன் வாசத்தில் துளசி மகனை தூக்கி கொண்டு ஓடப்போக சட்டென குறுக்கே வந்து நின்று கதவை அடைத்த தீயவனோ, என் பொருளை கீழே வச்சுட்டு உன் பொருள் ஒன்று என்கிட்ட இருக்கு, அதை வாங்கிட்டு போ. என்னது, நான் எதுவும் எடுக்கலையே. ஓ, எடுக்கல? இல்லல்ல என்றவள் அருகே அவன் எட்டு வைத்து வர துளசி பின்னே நகர்ந்து போய் கண்ணாடி மீது இடித்து நிற்க, ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட திருடின பொருளை தந்துட்டு போடி. நான் எதுவுமே திருடல. திருடி இருக்கேன்னு சொல்றேன், நான் என்ன பொய்யா சொல்றேன்? எடு. நான் எதுவுமே எடுக்கலைன்னு சொல்றேன். தன் அருகே இடிக்கும் தூரத்தில் வந்து நின்று திமிர்த்தனம் பண்ணும் புருஷனை அவளும் திமிராகவே பார்த்து வைக்க, ஓ, எதுவும் எடுக்கலையா? ம். அப்போ என் பொருள் எங்க?
என்ன பொருள்? எங்க வச்சீங்க நீங்க? எங்கேயோ வச்சுட்டு என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நான் அதை பார்க்கல, எடுக்கவும் இல்லை. போதுமா? விடுங்க, நான் தூங்க போகணும். வேற எங்கேயோ வச்சுட்டேன் போல. சரி சரி, நீ போ. எவகிட்ட இதயத்தை தொலைச்சனே தெரியலையே என்று வாய்விட்டு தீயவன் புலம்ப, ஆ இதயமா? அவள் வாயை அசைக்க, my heart is missing. Scan எடுத்து டாக்டர் உங்க இதயத்தை காணலைன்னு சொன்னாரா? உங்ககிட்ட தான் இருக்கும்னு நினைச்சேன். அப்போ உங்ககிட்ட இல்லைன்னா வேற எவ தூக்கிட்டு போயிருப்பாளோ? அந்த டாக்டர் பொண்ணு கரிஷ்மாவா இருக்குமா? சை சேச்சே, நம்ம டேஸ்ட் அவ்வளவு மட்டம் இல்லையே. பெருக்க வந்துச்சு அந்த பொண்ணும். யார் தொடப்பத்தோட வந்தாலும் கொஞ்சம் கண் அங்க போகத்தான் செய்யுது. அதுவா தான் இருக்கும். நாளைக்கு போய் அந்த பொண்ணுகிட்ட என் இதயத்தை எடுத்தியான்னு கேட்டுட்டு வரணும். புருஷனின் பேச்சில் ஆரம்பத்தில் குழம்பி போன துளசியோ பேச பேச அவனை முறைத்தாள். உன்கிட்ட இதயத்தை தொலைச்சிட்டேன் போல, அதை திருப்பி தரலாம் வேண்டாம், நீயே வச்சுக்கோ என்று பெருந்தன்மையாக விட்டு கொடுத்து விட்டான். சரி நீ கிளம்பு. மகனோடு துளசி கதவை நோக்கி நடந்தவள், அது ஏதோ தரணும்னு சொன்னீங்களே, என் பொருள் ஏதோ இருக்குன்னு சொன்னீங்க, என்னது என்று துளசி ஒரு எதிர்பார்ப்பில் தீயவனை பார்க்க, அதுவா ஒன்றும் இல்லை, சப்ப மேட்டர் தான். அந்த மேஜை மேலே இருக்கு, உனக்கான்னு பாரு. வேணும்னா எடுத்துட்டு போ, வேண்டாம்னா போட்டுட்டு போ. எனக்கு அது தேவையில்லாதது, உனக்கு அது தேவைப்படலாம் என்று தீயவன் கட்டிலில் படுத்து போர்வையை மூடிக்கொள்ள, அப்படி என்ன என் பொருள் அவர் வச்சிருந்தாரு என்று துளசி மேஜை அருகே போக, வெள்ளை ரோஜாக்கள் நடுவே இருந்த பொருளை கண்டுவிட்டு தீ சுட்டது போல நின்றாள் அவள். அது அது அவன் அன்று கட்டிய மாங்கல்யம், இன்று அவள் கழுத்தில் இல்லாத மாங்கல்யம். அவர்கள் வாழ்க்கை தொடங்க காரணமாக இருந்த மஞ்சள் கயிறது, அவளே வலிக்க வலிக்க கலட்டி எறிந்த தாலி, இன்று அவர்கள் உறவு போல புது பொலிவோடு அதன் முகப்பில் தூயவா என்ற பெயரோடு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. என் இதயத்தை தொலைச்சிட்டேன், பட் உன் இதயம் என்கிட்ட வந்து சேரல. நான் வேணும்னா எடுத்துக்க, வேண்டாம்னா வச்சுட்டு போயிடு என்றான் கரகரப்பான குரலில். அவளோ ஸ்தம்பித்து போய் நின்று விட்டாள். ஏன்னா வீணா நேரத்தை உன் பின்னாடி வேஸ்ட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. எஸ் ஆர் நோ சொன்னா அடுத்து யோசிக்கிறேன். இல்லை நாடு நாட்டு மக்கள்னு அடுத்த சாய்ஸ் தேடி போயிட்டே இருப்பேன். உன்னை கம்பல் பண்ண மாட்டேன். இப்போவும் எனக்கு யார்கிட்டையும் கெஞ்சியெல்லாம் பழக்கம் இல்லை. வேணும்னா வாழலாம், வேண்டாம்னா தனித்தனியா வாழலாம், that's all என்று தீயவன் தோளை உலுக்குவது அவளுக்கு தெரிந்தது. துளசியோ அந்த தாலியை வெறித்து பார்த்தபடியே நிற்க, நாளைக்கு நைட்டு வர டைம் எடுத்துக்கலாம் தீயவன். நோ நோ, தூயவா வேணுமா வேண்டாமான்னு நீயே முடிவெடு. இப்ப கதவை சாத்திட்டு போ, குட் நைட் என்று விளக்கை அணைத்துவிட துளசி சில வினாடி நின்று பார்த்தவள் தாலியை எடுக்காதே விறுவிறுவென்று அறையை விட்டு வெளியே சென்றுவிட, அவளை பார்த்து கொண்டிருந்த தீயவன் எடுக்கப்படாத தாலியை பெருமூச்சு விட்டு பார்த்தான். இதயத்தை கொடுத்தவனுக்கு இதயத்தில் இடம் கொடுப்பதுதான் சரி என்று போனாளா, இல்லை இன்னும் இதயத்தை அவனுக்கு திறந்து கொடுக்க மனமில்லாது போனாளா? தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.